பிரியமானவர்களே, நாம் அனைவரும் ஏதாகிலும் ஒரு விதத்தில் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், ஆயத்தப்படுத்தப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள் என்று நம் மனதிலே நினைத்து கொள்ள வேண்டும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 9ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் முதல் 35 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். பேதுரு போய் எல்லாரையும் சந்தித்து வருகையில் அவன் லித்தா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்தவான்களிடத்திற்கு போனான். அங்கே 8 வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதமுள்ளவனாய் கிடந்த ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை கண்டான். பேதுரு அவனை பார்த்து, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான். லித்தாவிலும் சாரோனிலும் குடியிருந்தவர்கள் எல்லாரும் அவனை கண்டு கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். இங்கே நாம் பேதுருவின் ஊழியத்தை நாம் காண முடிகிறது. ஆண்டவரின் உயிர்த்தெழுதலுக்கு பின்பு பேதுரு ஆண்டவரின் வல்லமையை பெற்று சிறந்த அப்போஸ்தலனாக திகழ்ந்தார் என்பதை நாம் அறிவோம். வளர்ந்து வரும் சபை மக்களை சந்தித்து அவர்கள் ஆண்டவருக்குள் நிலைத்திருக்க ஊக்குவித்தல் மிக சிறந்த ஊழியமாகும். அதை தான் இந்த பேதுரு அப்போஸ்தலன் செய்து வருகின்றார். மக்களின் நிலைமையை அறிந்து அவர்களுக்கு வசனத்தை போதித்து விசுவாசத்தில் அவர்கள் உறுதிப்பட செய்வதும் ஒரு நல்ல சிறந்த ஊழியமாகும். பேதுரு பரிசுத்தவான்களான விசுவாசிகளை சந்திக்க சென்றபோது தான் ஒரு அப்போஸ்தலன் என்ற பெருமை இல்லாமல் அங்கு 8 வருடம் திமிர்வாதமாயிருந்த ஐனேயாவை காண்கின்றார். அவருடைய நிலைமையை காண்கின்றார். அவர் திமிர்வாதம் உள்ளவனாய் எழுந்து நடக்க முடியாமல் 8 வருடமாக படுத்த படுக்கையிலே இருக்கின்றார். சிலர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆளாக இருப்பார்களே என்றால் கண்டும் காணாதவர்கள் போல் இருப்பார்கள். நமக்கு ஏன் இந்த வீண் வம்பு என்று சென்று விடுவார்கள். ஆனால் பேதுரு அப்படி செல்லவில்லை. அவனின் கஷ்டத்தை பார்த்து இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார் என்று சொல்லி அவன் எழுந்து நடந்து போகத்தக்கதாக அங்கே கூறுகின்றார். ஆகவே அந்த மனிதனுடைய ஒரு முயற்சியையும் எதிர்பார்க்கின்றதை நாம் பார்க்கிறோம். அற்புதம் நிகழ வேண்டுமென்றால் ஆண்டவர் மீதும் நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும், நமது முயற்சியும் இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரின் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அருளப்பட்ட வல்லமை அந்த இடத்திலே விளங்கினது. இன்று அநேகம் வரம் பெற்ற ஊழியர்கள் தங்களையே மேன்மைப்படுத்துகிறதை நாம் காண்கிறோம். நான் சொல்கிறேன், நீ எழுந்து நட, அந்த கர்த்தரை கூட முன்னிலைப்படுத்தாமல் நான் சொல்கிறேன் என்று கூறுகின்ற மக்களையும் கூட நாம் அதிகமாக நாம் காண்கின்றோம். நாம் அப்படி இல்லாதபடி அங்கே நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஐனேயா சுகமாகி நடந்து போகிறதை கண்ட அநேக மக்கள் கர்த்தரிடம் திரும்பினார்கள். பிரியமானவர்களே, இன்று நாமும் ஆண்டவரை பிரதிபலிக்கிறவர்கள்.
நம் வாழ்வு, செயல், சொல்லை பார்த்து யாராகிலும் ஆண்டவரிடம் திரும்பியிருக்கின்றார்களா என்று நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஜெபம். பரம தகப்பனே, என் வாழ்வில் உம்மை பிரதிபலிக்க உம்முடைய கிருபையை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.